இன்னுமே நம்ம குழந்தைங்களுக்கு குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படின்ற விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இன்னுமே ஒரு படி மேலே அதை தாண்டி சர்ச்சைகள் வந்து நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது, குரங்கு வந்தால் மனுஷன் வந்தானா அப்படின்றத தாண்டி. ஆனால் இப்போ நம்ம மனிதர்கள் எங்கே போய் நின்று இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குவாண்டம் ஃபிசிக்ஸோட ஒன் ஆஃப் the finest மூமெண்ட்டில் போய் நின்று இருக்கோம். ஆமாம், நம்ம குவாண்டம் கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள் ஆராய்ச்சிகளை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆல்ரெடி IBM, Google போன்ற நிறுவனங்கள் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதில் ஒரு அட்வான்ஸ்மெண்ட் தான் வந்து இப்போ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கு, Willow chip அப்படின்ற ஒரு விஷயத்தை Google வந்து கண்டுபிடிச்சிருக்கு. சரி, இந்த Willow சிப்பை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி Google அந்த குவாண்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
Taste Daily. Taste the Daily.
Quantum அப்படின்றது ஒரு ஸ்மாலஸ்ட் பார்ட்டிக்கல் அப்படின்றத தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் சயின்ஸ் புக்கில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்மாலஸ்ட் பார்ட்டிக்கலை வச்சு நம்ம எவ்வளோ விஷயத்தை அட்வான்ஸ்மெண்ட் பண்ணுறோம், அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்றது என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னு அப்படின்னா பல சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை பல கண்ட்ரிஸ் வந்து வச்சிருக்காங்க. சைனா உட்பட பல கண்ட்ரிஸ் வந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க வந்து பல ப்ரொடக்ஷன்ஸ்க்காக அந்த வேல்யூஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. சரி, சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்களை சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் நாட்கணக்கில், வாரக்கணக்கில், மாத கணக்கில் எடுத்துக்கிற அந்த விஷயங்களை quantum computers within a couple of மினிட்ஸில் அது பண்ணிடும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ், நார்மல் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே இந்த பிட்ஸில் ஒர்க் ஆகும். பிட்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். அதே குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கியூபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்த QUBITS, qubits அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னாப்பா ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அந்த பிட்ஸில் ஒர்க் ஆகிற சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் அப்படின்ற கண்டிஷன் இந்த லாஜிக் கேட்ஸில் பார்த்துருப்போம். ஒன்று இப்படி போகும், இல்லை அப்படி வரும். அந்த ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் நார்மல் சுவிட்சை நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆன் கண்டிஷனாக இருக்கும், இல்லை ஆஃப் கண்டிஷனாக இருக்கும். ஒரு காயினை ட்விஸ்ட் பண்ணோம்னா ஒன்று ஹெட்டாக இருக்கும், இல்லை டெய்லாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பைனரியாக அந்த கண்டிஷன்ஸ் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அது பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸில் ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டு கண்டிஷன், ஒரு கண்டிஷன்னா 0 or 1, ரெண்டு கண்டிஷனா 0 0 1 1 1 0 1 1 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஆகும். அதே கியூபிட்டில் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 0 1 சூப்பர் பொசிஷன் அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது சூப்பர் பொசிஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 0வாகவும் இருக்கலாம், 1ஆகவும் இருக்கலாம். அந்த ப்ராபபிலிட்டிக்கும் ஒர்க் ஆகும். இப்போ சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்துருவோம். சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ப்ரோக்ராம் படிக்கிற எல்லாருக்குமே தெரியும், if L statement மாதிரி தான் அது ஒர்க் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபஸ்ட்டு 0 அந்த கண்டிஷன் ஓடிட்டு அதுக்கப்புறம் 1ன்ற கண்டிஷன் ஓட ஆரம்பிக்கும். ரெண்டுத்துல எது கரெக்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு கொடுத்துருக்க அந்த டேட்டா பேஸ் பண்ணி அது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத் ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸை ஒரே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதை சூப்பர் பொசிஷன் வச்சு அதோட வேல்யூவை இது பண்ணிக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா குவாண்டம் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்ற விஷயங்களை வச்சு சொல்கிறாங்க. அதாவது குவாண்டம் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு டேட்டா இருக்கும், என்ன ஒரு விஷயம் அவுட்புட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் அன் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உங்ககிட்ட ஒரு நியூமரிக்கல் லாக் கொடுக்கலாம். ஒரு நம்ம நீங்கள் ஒரு சூட் கேஸோ இல்லை ஏதாவது ஒரு பேக்கோ வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு நம்பர் லாக் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஜிட்டாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ரெண்டு டிஜிட்டாக இருக்குன்றப்போ அதோட வேல்யூன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ்குள்ளே தான் அதோட அந்த நம்பர் லாக்கான அந்த பாஸ்வேர்டு அப்படின்றது இருக்கும். இப்போ அதோட பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இதை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு கண்டிஷனாக எடுத்துக்கும் பார்த்தீங்கன்னா 0 0ன்னு எடுத்துக்கும், அப்புறமா 1 1 அப்படின்னு எடுத்துக்கும், அப்புறம் 1 0 அப்படின்னு எடுத்துக்கும், அப்புறம் 0 1 அப்படின்னு எடுத்துக்கும். இந்த நாலு கண்டிஷனில் ஒரு கண்டிஷன் தான் அதோட பாசிட்டிவ் கண்டிஷனாக இருக்கும். ஆனால் இதுவே குவாண்டம் கம்ப்யூட்டர் கிட்ட இது நம்ம கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னென்னு பண்ணுவாங்க, இந்த நாலு கண்டிஷனும் ஒரே டைமில் அப்ளை பண்ணும். அப்ளை பண்ணி எது ஆன்சர் அப்படின்றத அந்த குவாண்டம் இன்டர்ஃபரன்ஸ் ஒரு வார்த்தை சொன்னோம் பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி மேட்ச் பண்ணி இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துரும். ஏன்னா இந்த ஒரு கேல்குலேஷனுக்காக தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை வந்து அனலைஸ் பண்ண, அதாவது இந்த ஆட்டம் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, இந்த மெட்ராலஜி ஆகட்டும் சரி, குறிப்பாக மெடிக்கல் ஃபீல்டு ஆகட்டும் சரி, இந்த பல விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இந்த கம்பேரிசன் ஸ்டேட்மெண்ட் தான் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கம்பேரிசன் சார்ந்த விஷயங்களை பண்ணுறதுக்கு இந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான டைம் எடுத்துக்கும். சூப்பர் கம்ப்யூட்டர்ஸால் அதை பண்ண முடியாதுன்னு கிடையாது. இது பண்ணுறதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பல டைமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக எடுத்துக்குது. ஆனால் அது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் கிட்ட கொடுக்குறப்ப மல்டிபிள் செக்கிங்ஸை ஒரே ஒரு விஷயத்தால் பண்ண முடியும். இதில் குறிப்பாக இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இப்போ google கண்டுபிடிச்ச இந்த Willow chip அப்படின்ற விஷயம் வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபையபிள் ஆன்சர், அதை ரீவெரிஃபை பண்ண முடியும், ரிப்பீட்டபிலிட்டி வந்து ப்ராப்பராக இருக்கும். அந்த இந்த மெடிக்கல் ஃபீல்டு ஆகட்டும் சரி, இந்த மெட்ராலஜி ஃபீல்டு இருக்கட்டும் சரி, இந்த டேட்டாஸ் வச்சு ஒர்க் பண்ணுறவங்க வந்து ரிப்பீட்டபிலிட்டின்னு ஒரு வார்த்தையை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பேராமீட்டர்ஸை வச்சு செக் பண்ணுறப்போ, இல்லை மல்டிபிள் ஏரியாவில் இல்லை மல்டிபிள் டைம்ஸை செக் பண்ணுறப்போ அந்த வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிமிலராக வரணும், மைன்யூட்டான ஒரு டாலரன்ஸில் வரணும் அப்படின்வாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Willow சிப்பில் வந்து நம்ம பண்ணுறப்போ அது வந்து ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த ஆட்டம் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, மாலிகுலர் சார்ந்த விஷயமாகட்டும் சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியோட ஃபார்மோஸ்ட் மூமெண்ட்டில் நம்ம இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட் மெட்டல் ஆகட்டும் சரி, மெட்டலோட அலாய்ஸ் ஆகட்டும் சரி, பல விஷயங்களை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இன்ஃப்யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இன்னும் பல பொருளோட வெயிட் வந்து கம்மியாகும், ஸ்ட்ரென்த்து வந்து ஜாஸ்தியாகும், கார்பன் ஃபைபர் மாதிரியான விஷயங்களையும் தாண்டி இன்னும் அட்வான்ஸ்டான பல விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு வெகு விரைவில் நாம் வருவோம். சரி, ஓகே, இந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் உடனே நமக்கு ஃபீல்டில் வருமா, இது இவ்வளோ மட்டும் தான் இதுவான்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்லேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்சருக்கான அந்த ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் பல மெடிசனல் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, அது என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போம், இல்லைனா அதுக்கு அடுத்து ஒரு மாத்திரையை கொடுத்து ட்ரை பண்ணலாம், இல்லைனா இந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு பண்ணிவிடுவோம், அதுக்கடுத்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸோட வரவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு டைம் பீரியட் எடுக்கும். இது எல்லா ஃபீல்டுக்குள்ளும் வரத்துக்கும் இது வந்து ப்ராப்பராக செக் பண்ணி முதல்ல ப்ராப்பரான அப்ரூவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடைக்கணும். அப்படி இருக்கிறப்ப ஆனால் இது வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கலில் எந்தெந்த ட்ரீட்மெண்ட் என்னென்ன பேராமீட்டர்ஸ்ன்ற விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி அதற்கான மருத்துவ முறைகளாகட்டும் சரி, மருந்துகளாகட்டும் சரி, கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்லை கொடுக்கறதுக்கோ கொஞ்சம் ஈஸியான வழிகளை இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மனித மூளையை, அதாவது இந்த சாகா வரம் பெற்றவர்களாக மனிதர்களை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மனிதனுடைய சாவுகளை தவிர்க்கிறதுக்கு முக்கியமான பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியான விஷயங்களாகட்டும் சரி, இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பராக இது கூட கொடுக்குறப்ப இந்த மெட்ராய்டல் ஸ்ட்ரைக் ஆகட்டும் சரி, சுனாமி, பூகம்பம் போன்ற பல விஷயங்களை இன்ச் பை இன்ச்சாக மைன்யூட்டாக கால்குலேட் பண்ணி, அதாவது இந்த சூப்பர் பொசிஷன் விஷயம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ணி மல்டிபிள் டேட்டாஸாக ஒரே டைமில் இதை ஒர்க் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்ப்யூட்டர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இது ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. google வந்து இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து முன்னேறி போயிட்டே இருக்கோம். இந்த 105 கியூபிட்ஸ்ன்றது 2030, அதாவது இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே 1000 கியூபிட்ஸாக நாங்கள் மாற்றிடுவோம். இன்னும் ஒரு அதை தாண்டி ஒரு 5 வருஷம் 35க்குள்ள 13,000 கியூபிட்ஸாக நாங்கள் மாற்றிடுவோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வளோ ஒரு வேகமான ஒரு வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல நேரங்களில் மக்களுக்கு ரொம்ப பயன்படக்கூடியதாக தான் இருக்கும். இதை தாண்டி ஸ்பேஸ் ரிசர்ச்சில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரோலை ப்ளே பண்ணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக என்னப்பா இது ரெண்டு விஷயம் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதை வச்சு ஸ்பேஸ் ரிசர்ச்சில் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்கலாம். குறிப்பாக அந்த குவாண்டம் சார்ந்த ஃபிசிக்ஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேரலல் யூனிவர்ஸ், இந்த பேரலல் இடம், ஒரு பொருள் இங்கே மட்டும் இல்லாமல் இன்னொரு டைமென்ஷன்லையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குவாண்டம் ஃபிசிக்ஸ் அதிகமாக படித்தவங்க அந்த அந்த ரிலேட்டடான விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. இந்த பேரடாக்ஸ் ஆகட்டும் சரி, இன்னும் பல விஷயங்கள் இது சார்ந்து எக்கச்சக்கமான டீப் ஃபிசிக்ஸ்குள்ள நம்ம இறங்கி படிக்க வேண்டியதாக இருக்கும். சரி, அதெல்லாம் நம்ம ஓரமாக வச்சு ஜஸ்ட் வெளியோட்டமாக சொல்லலாம். குறிப்பாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா quantum entanglement, already quantum interference உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் மாதிரி இன்னொரு இடத்துல இன்னொரு பொருள் இருக்கும். அதாவது அதுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கனெக்ஷன் இருக்கும். அதாவது இங்கே அந்த பொருளை வந்து நம்ம ஒரு சோதனைக்கு உட்படுத்தும் போது அதே எஃபெக்ட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ ஒரு மெடிசனல் ஃபீல்ட்லையோ இல்லை மாலிகுலர் ஃபீல்ட்லையோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை நம்ம ஒரு இடத்துல வச்சு டெஸ்ட் பண்ணுறப்போ அதோட டேட்டா, அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு பொருளோட ஆன்சர் வச்சு நம்மளால் ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் ட்ராவலுக்குலாம் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான விடைகள் இது வரைக்கும் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆனால் பல சோதனைகளுக்கும் பல ஆராய்ச்சிகளுக்கும் இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், குவாண்டம் இன்டர்ஃபரன்ஸ், இந்த குவாண்டம் Willow chip வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருக்கும் naadhas மீடியாவுடன் நன்றி. நான் உங்கள் ஆர்வி.